Telangana வின் செகந்திராபாத் கண்டோன்மெண்ட் தொகுதி பிஆர்எஸ் கட்சி எம்எல்ஏ LasyaNanditha, வயது முப்பத்தாறு, செகந்திராபாத்திலிருந்து கச்சிபவுலிக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். படன்சேரு புறவழி சாலையில் வந்தபோது சாலை மையத்தடுப்பில் கார் மோதியது. படுகாயமடைந்த நந்திதா, கார் ஓட்டிச் சென்ற பாதுகாப்பு அதிகாரி ஆகியோரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். நந்திதா ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் கூறினர். பாதுகாப்பு அதிகாரி சீரியஸாக உள்ளார். நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற நந்திதாவின் கார் லாரியை முந்தி செல்ல முயன்றபோது விபத்து நேர்ந்ததாகவும், காரை ஓட்டியவர் தூக்கத்தில் கண் அயர்ந்ததால் தடுப்பில் மோதியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. காரணம் பற்றி போலீசார் விசாரிக்கின்றனர். நந்திதா மரணத்துக்கு பிஆர்எஸ் தலைவர் சந்திரசேகர ராவ், முதல்வர் ரேவந்த் ரெட்டி ஆகியோர் இரங்கல் தெரிவித்தனர். நந்திதாவின் உடல் வைக்கப்பட்டுள்ள சங்காரெட்டி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற பிஆர்எஸ் மூத்த தலைவர் ஹரீஷ் ராவ் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். செகந்திராபாத் கண்டோன்மெண்ட் எம்எல்ஏவாக இருந்த நந்திதாவின் தந்தை சயன்னா கடந்த ஆண்டு இறந்தார். கடந்த நவம்பரில் நடந்த சட்டசபை தேர்தலில் அதே தொகுதியில் நந்திதா வெற்றி பெற்றார். மிக இளம் வயதில் வார்டு கவுன்சிலராக அரசியல் பயணத்தை துவங்கிய நந்திதா முதல் முறையாக எம்எல்ஏவாக தேர்வானது குறிப்பிடத்தக்கது. சில மாதங்களுக்கு முன் தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்கச் சென்ற நந்திதா லிப்டில் சிக்கினார். சில மணி நேர போராட்டத்திற்கு பின் மீட்கப்பட்டார். கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் முடித்து வீடு திரும்பும்போது இவரது கார் விபத்துக்குள்ளானது. அவரது பாதுகாவலர் இறந்த நிலையில் நந்திதா படுகாயங்களுடன் உயிர் தப்பினார். தற்போது மூன்றாவது முறையாக நிகழ்ந்த விபத்தில் நந்திதா மரணமடைந்துள்ளார்.